ஐயையோ! அப்படியா? நான் சொல்லுவேன். ஹாய் பிரதர், welcome. எப்படி இருக்கீங்க? Thank you. கேட்காம லைக் போட்டதுக்கு thank you. Thank you brother. Thank you so much. வேண்டாம், கவிதை சொல்லுங்க. நீங்களே கவிதை சொல்லுங்க. ஏ மாமா, கவிதை சொல்லுடா.
கவிதை.
கவி.
ஒரு ஊர்ல ஒரு குரங்கு, நீ மரத்தை விட்டு இறங்கு.
ஏய், நல்லா இருக்குடா. அதான் அதான்
ஏ.
கவிதை சூப்பர்ல. வாங்க தம்பி. டாடிமா, அக்கா மாமா சாப்பிட்டீங்களா?
ம்.
செல்ல தம்பி கேட்குறாரு.
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
தம்பிக்கு நம்ம ஒரு ஸ்பேனர் கொடுப்போமா? தம்பி, எல்லாரும் டைம் அவுட் அடிச்சு விடு. இந்த ஆயுதம்.
யாரு?
கட்டப்பா ஆயுதம். சிஸ்டர் சொல்.
நேம் சொல்லு, யாரு போட்டதுக்கு?
தம்பி வருவார்ல, பேட் கமெண்ட்டை ஒழிக்கும் சங்கம். அம்மா பையன் தம்பி.
ஓ ஓ, ஓகே ஓகே.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
அம்மா பையன்.
தனி கூட்டம். ஆமா, அம்மா பையன் இருக்கும். அப்புறம் அக்கா தம்பின்னு இருக்கும் போல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பேட் கமெண்ட்டை ஒழிக்கும் அது ஒண்ணு. குட் நைட் கேகே.
ஆமா, அவர் 5 ஐடி தானே வச்சிருந்தாரு.
ஆ, அதுதான். ஓகே அக்கா. Thank you தம்பி. Thank you.
வாங்க.
வாங்க.
லைக்க தவங்க.
நம்ம மாம்சு காமெடி பண்றாரு. இங்க பாருங்க, இதுதான் என் புருஷன். உங்களுக்காக பாட்டு பாடுவான். பாட மாட்டான், கமெண்ட் மட்டும் சொல்லுவான். கேட்டுக்கோங்க. என்ன டாடி? ஆ ஆ thank you அக்கா மாமா. Thank you தம்பி. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. தனி கூட்டம் அன்புள்ளவன். அக்கா நேத்து லைவ் எதையோ தப்பா பேசல, எனக்கு டைம் போட்டாங்க யாரோ. ஐயோ, சசிகுமார் பிரதருக்கு யார் போட்டது டைம் அவுட்டு? அது பேட் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. அதுல ஏதாவது குழம்புரி ஆகி நம்ம ராம் தான் பண்ணியிருப்பாரு அந்த வேலையை. ராம் தான் பண்றது. இதை. நான் ராம் கிட்ட சொல்றேன். அது நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருதுல்ல, அதனால பண்ணியிருப்பாரு. Thank you புருஷனா என்ன டாடி போட்டிருக்காங்க? டாடி చదువు నేమ్.
புரியுதா?
ఇట్టని నేమ్ పెట్టుకొని వస్తారు, ఏం చేసేది? Thank you தம்பி.
கேகே அப்படிங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க.
ஹாய்
நானும் லைவ் வருது எப்படி இருக்கேன்?
ஹாய் சசிகுமார், சாப்பிட்டாச்சா?
உங்களுக்கு வர்றது எல்லாமே பேட் கமெண்ட். அதே தான் முத்துப்பாண்டி ஹாய். அப்படிதான் இருக்கு தம்பி. ஒழிக்கும் சங்கம் தம்பி, இப்படிதான் இருக்குது நிலைமை. ஹாய் அண்ணா. ஏ முத்து குரங்கு போடா, உங்க வீட்டுல போய் சொல்றா போடா. சசி சாப்பிட்டீங்களா?
அவன் ஒரு பாம்பாட்டி. எதுக்குடா இப்படி வந்த உடனே பேடு கமெண்ட் போடுற? யாரு என்னன்னு கூட தெரியல.
Okay Mani, Mani okay Mani. Daddy அங்க பாரு, சசி உன்னை பார்த்ததும் கமெண்ட் ஹிந்தியில மாறுறாரு. தமிழ்ல இருந்து அப்படியே ஹிந்திக்கு ஷிஃப்ட் ஆகிறார்.
मैं कहाँ आया भाई, क्या भाई?
क्या बात है,
हाँ,
सच बोलो जी, हमको थोड़ा थोड़ा बात ओ हा।
ஆஹா.
ஆஹா. அக்கா மாமா ஹாய். ஜோஷ் welcome.